வந்துட்டு தான் போகணும். அன்பு அழைப்பு ஏற்று வந்திருக்காங்க. நான் நீங்க ஒரு ஒரு வார்த்தையில் நான் நீங்க எப்படி கபடிக்கு வந்தீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா, ஏன்னா உங்களை பத்தி தெரியாது. இந்தியாவிலேயே கபடி மூலம் ஃபர்ஸ்ட் ஐஆர்எஸ் வந்து எனக்கு சொல்றீங்களா? அதாவது ஐஏஎஸ், ஐஎஃப், ஐபிஎஸ், அதுக்கப்புறம் ஐஆர்எஸ் வந்து இந்தியாவிலே முதல் ஆள் அவர் தான். கபடி மூலம் ஐஆர்எஸ் வாங்க பெற்ற ஒரே ஆள் என் சுப்பிரமணியன் ஐஆர்எஸ் ஆசிரியர் கமிஷனர் தான். நான் நீங்க விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு வாழ்த்து ரொம்ப அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தை பொங்கல் திருநாளை முன்னிட்டு நமது அருமையான அழகுமிகு கிராம பூச்சக்காட்டு வலசுல பெண்களுக்கான சிறப்பான கபடி போட்டியை நடத்தி கொண்டிருக்கும் ரூபி ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் ஊர் நண்பர்கள், அதை முன்னிட்டு நடத்தி கொண்டிருக்கும் நமது அன்பு நண்பர் குமார் ஏ கே அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த போட்டி நடத்துவதன் நோக்கம் சத்யராஜ் சார் ரொம்ப சிறப்பாக சொன்னார். அதில் ஒன்று விட்டுட்டார். அவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு நடுவர்கள் நம்ம ஈரோடு மாவட்டத்தில் என் பேரில் நான் மாவட்ட செயலாளர், மாநில செயலாளர் பேரில் உருவாக்கணும். அதில் இன்டர்நேஷனல் பேர் மூணு பேர் இருக்காங்க. அதை ஒரு சொல்ல மறந்துட்டாரு. சத்யராஜ் சார், பஞ்சையன், குமாரசாமி, இவங்க மூணு பேருமே இன்டர்நேஷனல் நடுவர், சர்வதேச நடுவர்களாக உருவாக்கப்பட்டு நம்ம மாவட்டத்துக்கு பெருமையாக தந்தவர்கள். இந்த ஒரு சின்ன சின்ன வீராங்கனை வைத்து ஒரு சிறு போட்டி நடத்தும் மூணு நாளைக்கு ஒரு பெரிய வீராங்கனை வருவதற்கான அற்புத வாய்ப்பை இங்கே ஏற்படுத்தி இந்த போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த குமார் சொன்னது போல யாரு வேணாலும் இந்த கபடி வீரர் வீராங்கனை ஒரு பெரிய இடத்துக்கு தாராளமாக வர முடியும். நான் ஒரு சாதாரண கிராமங்கிறது கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் தான் அலிகொண்டு ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க தான். ஒரு சாதாரண கிராமத்திலிருந்து எந்த நிலைக்கு வேணாலும் வர முடிகிறது கபடி தான் உதாரணம். இப்போ நீங்கள்லாம் வந்து வீட்டு அனுமதியோடு வர்றீங்க. நாங்கள் கபடி விளையாடுற காலத்தில் வீட்டில் அனுமதியே இல்லை. நைட்டு அம்மா அப்பாலாம் தூங்கணுங்க, தெரியாமல் போயிட்டு விளையாண்டோம். அது விளையாடுறத பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி இருக்கு, தோட்டத்தில் போய் படுத்துட்டு அப்பா தூங்கணும் முன்னாடி மாட்டு வண்டியை கொஞ்சம் தள்ளி வச்சு சவாரி வண்டியில தூக்கி வச்சிடலாம். தூக்கி கொண்டு வச்சு மாட்டை பூட்டிட்டு போய் விளையாண்டு வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே தோத்துருவோம், சீக்கிரம் வந்து படுத்துருவோம். இது ரெகுலராக போயிட்டு இருக்கையில எங்கள் ஃபாதர் ஒரு நாள் கண்டுபிடிச்சிட்டாரு, இந்த சனிக்கிழமை மட்டும் மாடு ஏன்னா சாணி போட மாட்டேங்குது தம்பி, போய் டாக்டர்கிட்ட போய் கூப்பிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னாங்க. அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சு அடுத்த வாரத்துலேருந்து போனால் வந்து அந்த மாடு கட்டுறது வேற மாடு சாணி எடுத்து வச்சிருவோம். இந்த மாதிரி தான் கபடி வாழ்க்கை ஆரம்பிச்சது. இப்போல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கு, நல்லா ஆடுங்க. இதுக்காக முழு மூச்சோட ஒழுக்கம், கட்டுப்பாடு, நல்ல சாப்பாடு. இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்க இளைஞர்கள் சாப்பாடு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. நல்ல சாப்பாடை சாப்பிடுங்க, தாராளமாக விளையாண்டு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு. இந்த ப்ளஸ் டூ வரைக்கும் விளையாண்டீங்கன்னா எல்லா காலேஜ்லேயும் இப்போ அந்த குமார் பார்த்தீங்கன்னா எங்களோட சப்போர்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தில் மட்டும் ஒரு நூறு இரநூறு பேர் ஃப்ரீ அட்மிஷன் அந்த பத்து இருபது வருஷத்துல காலேஜ் எல்லா காலேஜ் சென்னையெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க.
கொங்கு காலேஜில் இப்போ கோச்சா பணியாற்றிருக்காரு. அங்கேயும் ஃப்ரீ அட்மிஷன் போடுறாங்க. இப்போ எல்லாம் மேக்சிமம் கோயம்புத்தூர், ஈரோடு, திருச்சி எல்லா காலேஜ்லையும் ஃப்ரீ அட்மிஷன் இருக்கு. நீங்கள் நல்லா சிறப்பாக விளையாண்டீங்கன்னா கல்லூரி வாழ்க்கை, ஹாஸ்டல் வாழ்க்கை எல்லாமே ஃப்ரீயாக படிச்சுக்கலாம். அதை மீறி இன்னும் சிறப்பாக விளையாண்டா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் பல்வேறு அப்பாயின்மெண்ட் இருக்குது. அதுக்கு பேசிக் எலிஜிபிலிட்டி வந்து form three, form two, form one. Form ஒன்னுங்கிறது represented for India, form டூங்கிறது state, form three வந்து யூனிவர்சிட்டி. இந்த மூணு கேட்டகரி இருந்தால் பேசிக் எலிஜிபிலிட்டி ஆயிடுச்சு. இப்போ கொங்கு இன்ஜினியரிங் காலேஜில் நம்ம கோச் குமாரோட பயிற்சி பெற்ற வீராங்கனைகள் வீரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் த்ரீ பெற்று வந்து நல்ல டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. ஒரு சின்ன பொண்ணு ஷார்ட்டாக இருப்பா, பேர் கடைசியா குமார் சொல்லுவார். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக இருக்காங்க. சரண்யா எல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஜோதின்னு நிறைய பேர் போலீஸ் டிபார்ட்மெண்ட் நிறைய பேர் வந்துட்டாங்க. அதனால இந்த களம் வந்து உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய களம். இப்போ நான் ஒரு சாதாரண கிராமத்திலிருந்து போய் ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாடு சீனியர் தமிழ்நாடுக்கு ஏழு முறை விளையாண்டு இன்கம் டேக்ஸில் இன்ஸ்பெக்டராக போஸ்ட் பெற்று பல எக்ஸாம் எழுதி ஐஆர்எஸ் கேடர் ரிட்டையர் ஆகிட்டேன். இதை விட என்ன சிறப்புனா இன்னும் நான் கிரவுண்டில் ஆடிட்டு இருக்கேன். இந்த வயசுலேயே விளையாட முடியும்னா ஆடுறது மட்டும் இல்லை, பேட்மிண்டனில் வந்து வேர்ல்டு சாம்பியனில் பிரான்ஸ் மெடல் வாங்கி ரீசெண்டாக ஜூலையில் நடந்தது. இப்போ லாஸ்ட் வீக் நடந்த ஸ்டேட் சாம்பியன்ஷிப்பில் ரெண்டு கேட்டகரியில் ஒன்று வின்னர் ஒன்று ரன்னர் வாங்கியிருக்கேன். நேஷனல்ஸ் வந்து கோவாவில் நெக்ஸ்ட் மாதம் நடக்குது, அதில் போய் கலந்துக்கிறோம். வேர்ல்டு சாம்பியன்ஷிப் தாய்லாந்தில் செப்டம்பரில் கண்டிப்பாக வேர்ல்டு சாம்பியன்ஷிப் பிளேஸ் பண்ணுவோம். அதனால் டெய்லி நீங்கள் உடற்பயிற்சி இருந்தால் ஹெல்த் நல்லா இருக்கு, வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த இந்த மாதிரி கிரவுண்டுகள் நீங்கள் அடித்தளம் வைத்து வருங்காலத்தில் ஒரு சிறந்த வீராங்கனைகளாக நீங்கள் வர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு நடத்த பூச்சக்காட்டு வலசு ஊர் பெருமக்களுக்கும் கபடி விளையாட்டு ரசிக பெருமக்களுக்கும் வாழ்த்தினை நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் அப்படியே ஆ இப்பொழுது அதாவது சத்தியவேல் ஆசிரியர் சாருக்கு நம்ம இன்கம் டேக்ஸ் அசிஸ்டன்ட் கவுன்சிலர் தான் பொன்னாடை போத்தணும். நினைவு பரிசும் அவர் தான் வழங்கணும். ஏன்னா பத்து வருஷமா கபடிக்கு வராம இருந்தாரு. என்னோட ஊரு, கண்டிப்பா நீங்க வந்தே ஆகணும்.
சத்யவிரத சார் சீனியர் நடுவராக தெரியும். நெப்போலியன் மொடக்குறிச்சி அணியில சிறந்த சென்டர் கம் ரைடர். நாங்களாம் ஒன்றா எடுத்து விளையாண்டுருக்கோம். சற்று வயசான தோற்றம் இருக்கிற வழி பெரிய வயசெல்லாம் நல்லா சிறப்பாக விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு வீரர், முன்னாள் கபடி வீரர். அவர் மேல்மேலும் உடல்நலம் பாதிக்கப்படாமல் மிக வாழ்க்கையை சிறப்பாக நடத்தி எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதுபோல அசிஸ்டன்ட் கமிஷனர் அவர்களுக்கு தியாகராஜ் குமார் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். என் சுப்பிரமணியம் அதான் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட்.